இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விலங்கா இருந்தாலும் ரொம்பவும் சாதுவா இருக்கிற கடல்ல வாழ்ற கடல் பாலூட்டியான நீல திமிங்கலங்கள் பத்தின 5 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எந்த ஃபேக்ட் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ வேலோட சைஸை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விலங்கான ப்ளூ வேலோட சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜா 25 to 32 metre length வரை இருக்கும். இதோட வெயிட் ஆவரேஜா 150 டன் அளவு வரை இருக்கும். இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட ப்ளூ வேலையே அதிகபட்ச வெயிட் அப்படின்னா அது 173 டன் தான். ப்ளூ வேலோட சைஸை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னா ஒரு ப்ளூ வேலோட இதயம் 600 கிலோ எடை இருக்குமா. அதாவது ஒரு சின்ன கார் சைஸுக்கு அதோட இதயம் இருக்குமா. ப்ளூ வேலோட நுரையீரல்ல 5000 லிட்டர் தண்ணியை ஊற்றி வைக்கிற அளவுக்கு அது பெருசா இருக்குமா. ப்ளூ வேலோட ரத்த குழாய்கள்ல மனிதர்களே நீந்தி செல்ல முடியுமா. அந்த அளவுக்கு ப்ளூ வேலோட ரத்த குழாய்கள் பெருசா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட நாக்கு மட்டுமே 3 டன் எடை இருக்குமா. அதே மாதிரி நல்லா வளர்ந்த 25 யானைகளோட வெயிட்டை சேர்த்தாதான் ஒரு நீல திமிங்கலத்தோட எடைக்கு ஈக்குவல் பண்ண முடியுமா. அதனால தான் ப்ளூ வேல் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விலங்கா இருக்கு. செகண்ட் ஃபேக்ட் என்னன்னா பெண் ப்ளூ வேலோட இனப்பெருக்கம் பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பெண் ப்ளூ வேல் 2 வருஷத்துக்கு ஒரு தாட்டியோ இல்ல 3 வருஷத்துக்கு ஒரு தாட்டியோ தான் குட்டி போடும். அப்படியே குட்டி போட்டாலும் ஒரே டைம்ல ஒரே ஒரு குட்டி மட்டும்தான் போடுமா. ஒரு பெண் ப்ளூ வேலோட கர்ப்பகாலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 மாதங்கள் வரை இருக்கு. பெண் ப்ளூ வேல் குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டி பிறந்த உடனே 2 டன் வெயிட் இருக்குமா. அதுக்கப்புறம் அந்த குட்டிக்கு வருஷம் வருஷம் 91 கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குமா. இந்த ப்ளூ வேல் குட்டி பிறந்த ஃபர்ஸ்ட் 7 மாசம் வரை கிட்டத்தட்ட 400 லிட்டர் பாலை குடிக்குமா. இந்த குட்டிக்கு ஒரு நாளைக்கு மட்டும் 5 லட்சம் கிலோ கலோரி சக்தி தேவைப்படுமா. மூணாவதா ப்ளூ வேலோட ஃபுட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நீல திமிங்கலங்கள் கடல்ல வாழ்ற கிரில் அப்படிங்கிற உயிரினங்களை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுமா. ஒரு அடல்ட் ப்ளூ வேல் ஒரு நாளைக்கு மட்டும் 4 to 8 ton கிரில்களை சாப்பிடுமா. கிரில் அப்படிங்கிற இந்த உயிரினம் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் ப்ளூ வேல் ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ப்ளூ வேல் கிரில்களை பிடிச்சி சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரில் அப்படிங்கிற இந்த உயிரினம் ஒரு கூட்டமாக தான் சுத்துமா. அப்படி சுத்தும் போது ப்ளூ வேல் இந்த கிரில் கூட்டத்தை அட்டாக் பண்ணி ஒரே டைம்லயே ஆயிரக்கணக்கான கிரில்களை தன்னோட வாயில பிடிச்சிருமா. அப்படி இந்த கிரில்களை தன்னோட வாயில பிடிச்சா பிறகு தன்னோட வாயில இருக்க பளின் அப்படிங்கிற சல்லடை போன்ற அமைப்பால கிரில்களை தண்ணியிலிருந்து வடிகட்டி சாப்பிட்டுட்டு தண்ணியை வெளியேற்றுமா. இப்படிதான் ப்ளூ வேல் தன்னோட வாயில இருக்க பளின் அப்படிங்கிற சல்லடையால சின்ன சின்ன மீன்களை பிடிச்சி சாப்பிடுமா. அதே மாதிரி ப்ளூ வேல் மோஸ்ட்லி டைவிங் பண்ணி தான் அதோட உணவை பிடிக்குமா. ஃபோர்த் ஃபேக்ட், ப்ளூ வேலோட சில பிஹேவியர்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த உலகத்தில் இருக்க 7 கடல்களிலுமே ப்ளூ வேல் காணப்படுது. இதுங்களோட ஸ்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு மணி நேரத்துக்கு 8 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகுமா.
ஆனால் தேவைன்னு வரும்போது இதால் ஒரு மணி நேரத்துக்கு 30 கிலோமீட்டர் ஸ்பீடு வர போக முடியுமா. இதுங்க மோஸ்ட்லி தனியாவோ இல்லை ஜோடியாவோ தான் சுத்துமா. ரேராக தான் ஒரு சின்ன கூட்டமாக சுற்றிட்டு இருக்குமா. ப்ளூ வேல் அதோட மூக்கு பகுதியில் இருக்க சில அமைப்புகள் மூலம் தான் லோ ஃப்ரீக்வன்சி சவுண்டை உருவாக்கும். இந்த லோ ஃப்ரீக்வன்சி சவுண்டை வச்சு தான் இனப்பெருக்க காலத்தில் ஒரு ஆண் ப்ளூ வேல் ஒரு பெண் ப்ளூ வேலை அழைக்கும். அதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த லோ ஃப்ரீக்வன்சி சவுண்டை வச்சு ஒரு ப்ளூ வேலால 1600 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க இன்னொரு ப்ளூ வேல் கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியுமா. ப்ளூ வேல் வலசை போகுமா. அதாவது அண்டார்டிகாவில் அதிக குளிர் வரும்போது பூமத்திய ரேகை பகுதிக்கும், பூமத்திய ரேகை பகுதியில் அதிக வெப்பம் வரும்போது அண்டார்டிகாவுக்கும் இடப்பெயர்ச்சி செய்யுமா. உண்மையாக நடந்த சில நிகழ்வுகளை வச்சு பார்க்கும்போது ப்ளூ வேலுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. லாஸ்டா ப்ளூ வேல் எப்படி அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியல இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கடல்ல ப்ளூ வேலை வேட்டையாடுற உயிரினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷார்க்கா இருக்கும், இல்லை கிளறு வேலா இருக்கும். மற்றபடி எந்த உயிரினமும் ப்ளூ வேலை வேட்டையாடாது. ஆனால் மனிதர்களால தான் ப்ளூ வேல் அதிகமாக கொல்லப்படுது. 1700களில் கடல்ல கிட்டத்தட்ட 3,50,000 ப்ளூ வேல் இருந்ததா சொல்லப்படுது. ஆனால் அதுக்கப்புறம் ப்ளூ வேலோட கொழுப்புக்காகவும் எண்ணெய்க்காகவும் கடல்ல நடக்கிற கப்பல் சண்டையிலையும் அதிக ப்ளூ வேல் கொல்லப்பட்டதா சொல்லப்படுது. இதை இப்படியே விட்டா கடைசியா ப்ளூ வேலே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காகவும் அதுங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் 1966ல் இன்டர்நேஷனல் வேலிங் கமிஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. இந்த அமைப்பால் ப்ளூ வேல் இப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் இப்போ கடல்ல வெறும் 10,000 டு 25,000 ப்ளூ வேல் மட்டுமே இருக்கிறதால உலக பாதுகாப்பு ஒன்றியத்தோட அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் ப்ளூ வேலும் இருக்கு.